ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி அரிசி மாவும் கோஸும் வச்சு ஒரு ஈவினிங் snaks ready பண்ணியிருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, என்கிட்ட வத்தல், அது எண்ணெயில் போட்டாலும் நிறைய குட்டி குட்டியாக இருந்ததுனால அது வறுக்க முடியாதுன்றதுனால நான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் கோஸு. கோஸ் வந்து நான் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கோஸ் தவிர மற்ற எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் கோஸ் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு நம்ம ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் இந்த கலந்து வச்ச மாவை உருண்டை பண்ணி சும்மா லேசாக தட்டி தட்டி ஒரு மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்பளம் மாதிரி ஷேப்பில் ரெடி ஆகிடும். அது சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது குழந்தைங்க அவசியம் சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.